சார்பாகவும் தம்பி அன்பு அவர்களின் சார்பாக இருநூத்தி ஒரு ரூபாய் ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய் காணிக்கையாக அன்பளிக்கிறோம்.
சிறப்பு இந்த நாட்டில் சிறப்பு பரிசாக வருகின்ற சக்கரவர்த்தி ஜெயராஜ் அவருடைய பெரிய பெரிய மகன் ராஜ பவித்ரா அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு சீர்களை கைப்பற்றி மையத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி அழகு சொக்கன் கோவில் காலை. அந்த காலையினை எப்படியே பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு
அன்பு நாட்டின் தாய் வாங்கிய அருள்மிகு அழகுசங்கன் கோயில் காலைக்கு பெருமை சேர்க்கும் வண்ணமாக நமது சொக்கம்பட்டி கிராமத்தை சார்ந்த நமதே கிராமத்தை சார்ந்த மதிப்புக்குரிய சித்தப்பா இசையரசன் அவர்கள் குடும்பத்தின் சார்பாகவும் தம்பி அன்பு அவர்களின் சார்பாக இருநூத்தி ஒரு ரூபாய் ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய் காணிக்கையாக அன்பளிக்கிறோம்.
விளையாட்டு கொஞ்சம் தயவு செய்து விளையாட்டு விளையாட்டு மாடு கொஞ்சம் எல்லாம்
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி அழகு சொக்கன் கோவில் காலை. அந்த காலையினை எப்படியே பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பு இந்த நாட்டில் சிறப்பு பரிசாக வருகின்ற சக்கரவர்த்தி ஜெயராஜ் அவருடைய பெரிய பெரிய மகன் ராஜ பவித்ரா அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு சீர்களை கைப்பற்றி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள் சீட்டி அடிக்க கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனமாக வைங்க. மாட்ட விட்டுருங்க, கவனமாக வைங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்ட கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும் பிடி மீடியா ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் போட்டோகிராஃபர் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை உருவாக்கிக் கொள்கின்றோம். சிறப்பான முறையில் பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் மருத்துவத்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் வருவாய்த்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு மின்சாரத்துறை அதிகாரிகள் மற்றும் அதிகாரிகளுக்கு விழா கமிட்டி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை உருவாக்கிக் கொள்கின்றார்.